அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஐம்பத்தி மூணு ஆண்டு காலம் வரலாற்றில் தொடர்ந்து இந்த மாதிரி கோடை காலங்களில் வெப்பத்தை தணிக்கின்ற வகையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக கோடை வெயிலில் வருகிற மக்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு, பாட்டாளி மக்களுக்கு அவருடைய தாகத்தை தீர்க்கின்ற வகையில் இந்த தொடர் நல்ல பணியை எங்கள் மனித புனிதர் கழக நிறுவன தலைவர் புரட்சித் தலைவர் காலம் தொட்டு கழகத்தை வார்த்தெடுத்த புரட்சித் தலைவர் அம்மா காலம் வரை, அடுத்து எங்களுடைய இன்றைக்கு மூன்றாம் தலைமுறை தலைமையேற்றிருக்கின்ற பொதுச் செயலாளர் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் ஆனால் edapadiyar, புரட்சி தமிழர் edapadiyar உடைய வழிகாட்டின் பேரில் ஒவ்வொரு மாவட்டங்களில் இது போன்ற நீர்மோர் வழங்கு நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. மாநகர் மாவட்ட கழகத்தின் சார்பாக எங்கள் கழக மாணவனுடைய மாநில இணைச் செயலாளரும் மாவட்ட கழக பொருளாளரும் மாநகர் மாவ பொருளாளருமான முன்னாள் மாமன்ற உறுப்பினர் குமார் அவர்களும் அவருடைய துணைவியார் ரூபிணி குமார் அவர்களும் மற்றும் மாவட்ட மாணவரணி சார்பாக மாவட்ட செயலாளர் தம்பி பார்த்திபன் அவர்களும் கடந்த வாரம் தினமணி த திரையரங்கு அருகாமையில் பழைய தினமணி திரையரங்கில் இந்த நீர்மோர் பந்தலை திறந்து வைத்தோம். இன்றைக்கு மாவட்ட கழகத்தின் சார்பாக இந்த கும பனங்கல் சாலையில் அருகாமையில் இருக்கிற அரசு பெரிய ஆஸ்பத்திரி ராஜாஜி மருத்துவமனை, பொது மருத்துவமனை, தென் மாவட்டங்களிலே மிகப்பெரிய மக்கள் பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு ஆசிய கண்டத்திலே பெரிய மருத்துவமனையில் ஒன்றான நம்ம ராஜாஜி மருத்துவமனை அருகாமையில் இருக்கிற மாவட்ட கழக அலுவலகம் முன்பாக தொடர்ந்து இந்த நீர்மோர் மற்றும் இங்கே என்னென்ன கொடுத்தோம், ரோஸ் மில்க் கொடுத்தோம், அப்புறம் என்ன பதனி கொடுத்தோம், நொங்கு கொடுத்தோம், என்னங்க வாட்டர் தண்ணி பழம் கொடுத்தோம், அப்புறம் என்ன பலாப்பழம் பலாப்பழம் கொடுத்தோம், அது வெள்ளீரி பஞ்சு கொடுத்தோம், நொங்கு கொடுத்தோம். இதெல்லாம் கொடுத்து மக்களை இன்றைக்கு இதெல்லாம் கொடுத்துருக்கோம். நாளையிலிருந்து நீர்மோர் பந்தல் தொடர்ந்து அந்த ரோஸ் மில்க்கு தொடர்ந்து நடைபெறும். இது ஒரு இரண்டு மணி வரை இங்கே இதை நடத்துவது என்பதும், அதுக்கடுத்து வருகிற ப அவர்களுக்கு அங்கே சுத்தமான குடிநீர், இங்கே பாதுகாப்பட்ட குடிநீர் மக்களுக்கு வழங்குவதற்கு அது கண்டு ஒரு புரோத்தியோகமாக ஒரு நீர் தொட்டி செய்து அதிலிருந்து மக்கள் குடித்து செல்வன்ற வகையில் அந்த அதையும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக மாவட்ட கழகம் சார்பாக மாவட்ட கழக நிர்வாகிகள் அனைவரும் சேர்ந்து இந்த நீர்மோர் வழங்குகிற நிகழ்ச்சியில் மாவட்ட நிர்வாகிகள், பகுதி செயலாளர்கள், சார்பணி நிர்வாகிகள், மாமன்ற உறுப்பினர்கள், பொதுக்குழு உறுப்பினர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நாள் தலைமையேற்று பொறுப்பேற்று இந்த நிகழ்ச்சியை நடத்துவார்கள் என்பதை பெருமையோடு தெரிவிச்சுக்கிறேன். இந்த நல்ல பணியை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ந்து செய்து வருவது எங்களுக்கு மகிழ்ச்சி. கடந்த ஆண்டும் செய்தோம், தொடர்ந்து செய்து கொண்டிருக்கோம். மாந மாநகர் மாவட்ட கழகம் சார்பாக நீங்க எல்லாம் கலந்து கொண்டீங்க, ரொம்ப மகிழ்ச்சி. எல்லாரும் போய் பதநீர் குடிங்க, நல்லா இருக்கு. நாங்கள் ஸ்வீட்டாக குடித்தோம், நீங்களும் பதநீர் குடிங்க. குடிச்சிட்டு எல்லாத்துலையும் போய் சொல்லுங்க.
தமிழகத்தில் பலம் வாய்ந்தது அதிமுக. பழமை பலம் அதிமுக பலவீனமான பிஜேபியோட சேர்ந்துருச்சு சார்.
அது பலம் வாய்ந்த கட்சி அதிமுக சார்பாக இது மாதிரி அதான் இந்த மாதிரி செஞ்சிருக்கோம். புரட்சி தமிழர் edapadiyar எது செய்தாலும் வெற்றி, வெற்றி, வெற்றி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்.